வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு அஞ்சு கிலோவாட்டு ஆன் கிரிடு சிஸ்டம். இது வந்து அறநூறு வாட்ஸ் பேனல் போட்டிருக்கிறோம். பைஃபேஷியலு சப்சிடி திட்டத்தின் கீழே இல்லாமல் நேரடியாக நம்ம போட்டு கொடுக்குறது. சப்சிடி திட்டத்தை விட ஒரு இருபதாயிரரூபா கம்மியாக தான் வரும். ஆனால் பேனலோட தரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சப்சிடி இல்லாமல் நேரடியாக நம்ம போட்டுக்கிறதுக்கு சோலார் பேனல் வந்து அறநூறு வாட்ஸு, அறநூற்றம்பது வாட்ஸு, எழுநூறு வாட்ஸு, எழுநூற்றி முப்பத்தஞ்சு, எழுநூற்றம்பது வாட்ஸு, எட்நூறு வாட்ஸு இப்படியெல்லாம் வருது மார்க்கெட்டில். இன்றைக்கெல்லாம் எழுநூற்றி முப்பத்தஞ்சு, எழுநூற்றம்பது வாட்ஸ்லாம் சர்வசாதாரணமாக கிடைக்கிது. ஒரே பேனலில் எழுநூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸு நமக்கு ஸ்டோர் ஆகும், நம்ம ப்ரொடக்ஷன் ஆகும். இது வந்து நம்ம வீட்டில் ரொம்ப சின்ன இடத்துலையே நம்ம அஞ்சு கிலோவாட் போட்டுடலாம். ஒரு மூணு கிலோவாட்டு முந்நூற்றி முப்பது வாட்ஸ் பேனலை வச்சு போடக்கூடிய அதே இடத்துல அஞ்சு கிலோவாட்டு ஆறு கிலோவாட்டு சர்வசாதாரணமாக போடலாம். அந்த மாதிரி சின்ன பேனலில் அதிக ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியது. எப்பயுமே பேனலோட சைஸ் வந்து எட்டு அடிக்கு நாலு அடி இருக்குது. இந்த எட்டு அடிக்கு நாலு அடி பேனல் சைஸில் எழுநூற்றி ஐம்பது வாட்ஸ் இன்றைக்கி ப்ரொடக்ஷன் பண்ணலாம். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் அப்படின்னு நிறைய புது புது கண்டுபிடிப்புகள் வருது குறுகிய இடத்துலையே. இப்போ சென்னை மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன இடம் தான், நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் சார் இருக்குது எனக்கு. அதில் வந்து நம்ம அஞ்சு கிலோவாட்டு போடலாம். அந்த மாதிரி ப்ரொடக்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு லேட்டஸ்ட்டாக டிசிஆர் இல்லாத நமக்கு சப்சிடி திட்டத்தில் போடாத நல்ல நல்ல பேனல்கள்லாம் வருது. அந்த மாதிரி கூட நீங்கள் நல்ல பேனலை போடலாம். இது வந்து நம்ம லால்பேட்டையில் இந்த ஒரு அஞ்சு கிலோவாட் போட்டிருக்கோம். இப்போ ஒம்பது பேனல் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூறு வாட்ஸ் வருது. ஜென்ரேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சோலார் பேனல் போட்டுட்டு கீழே இருக்கிற தரைப்பகுதியை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய அளவில் ஒரு ஒயிட் கலர் கோட்டிங் கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டோட முழு தேவையும் ஃபுல்லாக இதுலேயே ப்ரொடக்ஷன் ஆகிடும். நீங்கள் கரண்ட்டு பில்லு கட்ட வேண்டியதே இல்லை. இதில் ரெண்டு மூணு விஷயத்தை பண்ணுறீங்க. ஒன்று, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில். உதாரணமாக நம்ம வீட்டுக்கு வர மின்சாரம் வந்து நிலக்கரியை எரித்து வருது, இல்லைனா அணுசக்தி மின்சாரத்தின் மூலமாக வருது, இல்லைனா பயோ பயோ மாசுன்னு சொல்லுவாங்க, இந்த இயற்கை கழிவுகளை எரித்து வருது. இந்த மாதிரி மரபு சார்ந்த முறைகளில் வரக்கூடிய கார்பன் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கரியமலை வாயுவை நீங்கள் குறைப்பீங்க. ரெண்டாவது ரொம்ப ஒரு சந்தோஷம் என்னென்னா, எனக்கு தேவையான மின்சாரத்தை நானே உற்பத்தி பண்ணிக்கிறேன். இதன் மூலயமா நீங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கார் முதற்கொண்டு நீங்கள் ஓட்டலாம், டூ வீலர்ஸ் ஓட்டலாம், ஹை ஸ்பீடு வெஹிக்கிள்ஸ்லாம் இப்போ வருது. அந்த மாதிரி வர்றதுனால பெட்ரோல் வண்டிக்கும் ஈவிக்கும் எந்த விதமான வித்தியாசமுமே இல்லாமல் அவ்வளோ சூப்பரான வண்டியெல்லாம் வருது. இப்படி முற்றுமாக உங்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகள்லேருந்து, சமையல்லேருந்து, நமக்கு தேவையான வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான ஏசியிலேருந்து, ஃபேன்லேருந்து, லைட்டிங்லேருந்து எல்லாமே நீங்கள் அத்தனை தேவைக்கு உள்ள மின்சாரத்தை நம்மளே நம்ம வீட்டில் தயாரிச்சுக்கிறோம், யாருக்கிட்டேயும் தேவையில்லை. இப்போ இதில் வரக்கூடிய இன்வெர்டர்ஸ் எல்லாம் ஹைப்ரிட் இன்வெர்டர்ஸ் வந்துருச்சு. லித்தியம் பேட்ரி, ஒரு பேட்ரி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வருது. இப்போ அது மாதிரி ரெண்டு பேட்ரி மூணு பேட்டரியெல்லாம் போட்டுட்டோம்னா கரண்ட்டு கட்டானால் கூட நம்ம வீட்டில் ஏசி ஓடிக்கிட்டு இருக்கோம், மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்கோம், ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கோம், எந்த குறையும் இருக்காது.
இந்த மாதிரி முழுமையாக ஈபியோட தேவையே இல்லாமல் ஆஃப் கிரிட் பண்ணுற அளவுக்கு, விலை கொஞ்சம் அதிகமானாலும் ஃபுல்லாக நம்மளே பண்ணுற அளவுக்குலாம் இப்போ பேட்டரி சிஸ்டம் வந்துருச்சு. பத்து வருஷம் வேரண்டியோடு வருது. இது மாதிரி பெரிய பெரிய பேனல் அறநூறு வாட்ஸு, எழுநூற்றம்பது வாட்ஸ்லாம் இப்போ நாங்கள் போட ஆரம்பிச்சிட்டோம். அதில் டாப்கான், என் டைப்பு, பைஃபேஷியல் பேனல்ஸ்லாம் நல்ல அதிகமான ப்ரொடக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்குது.